ஹே காய்ஸ், எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் தான் உங்கள் Army Hari பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அமைந்துள்ள திருப்பதி திருமலை தேவஸ்தான வெங்கடேஸ்வர சுவாமிகள் திருக்கோயிலில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 27, 2024 அன்று அன்னதான கூடத்திற்கு அடிக்கல் நாட்ட வந்திருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடன் திருப்பதி திருமலை தேவஸ்தான அறங்காவலர் குழு உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளரும் குமரகுருவும் இருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பின்பு அடிக்கல் நாட்டி வைத்துவிட்டு மூலஸ்தானத்திற்கு தற்போது சென்று கொண்டிருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அவருடன் குமரகுருவும் சென்று கொண்டிருக்கிறார். தற்போது மூலஸ்தானத்தில் சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம் நாம். அவருடன் அதிமுக கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் குமரகுரு அவர்களும் சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். ஏராளமான பக்தர்களும் தொண்டர்களும் சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பின்பு வெளியே வந்து கோவிலை பார்வையிட்டார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கோவில் அனைத்தும் வேலைகள் தற்போது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த பணிகளையும் பார்த்துவிட்டு பின்பு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.